நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான வெஜிடபிள் பாயா. இது வந்து பார்த்திங்கன்னா idli, Dosa, Parotta, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பூரிக்கும் இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம குக்கர்லேயே பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போது இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், bay leaf, அதுக்கப்புறம் சோம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கசகசா, வெங்காயம், மிளகு, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். நல்லா வதக்குங்க. கிரேவி அதிகமாக வேணும்னா வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஸோ இது வ இது வதக்கினதுக்கப்புறமா நம்ம இதில் முந்திரி, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண நிலக்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டுட்டு இதையும் நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கப்புறமா இதில் நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு லைட்டாக வதக்கலாம். இதுக்கப்புறம் தேங்காய் வந்து ஒரு கால் கப் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயாவோட பேஸுன்னு சொல்லலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டுக்கால் பாயா தான் ஃபேமஸானது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் விடுவாங்க. அதுக்கப்புறமா முந்திரி, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கசகசாலாம் ஊற வச்சு நம்ம அரைச்சி பண்ணுவோம். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு அதே மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், marathi moggu, ஸ்டார் ஃப்ளவர் இதெல்லாம் போட்டுக்கலாம், சோம்பெல்லாம். இதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதையும் வந்து நீங்கள் நல்லா வதக்கணும். ஸோ இதுலேயே ஒரு சில ஹோட்டல்ஸில் வந்து பாசிப்பருப்பு வந்து போடுறாங்க வேக வச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி அதே மாதிரி புதினா பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், பட் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் அதோடு சேர்த்து வதக்கும்போது. இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து நாலு தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தக்காளியை வந்து நல்லா பியூரியாக கூட போட்டுக்கலாம், அரைச்சும் நீங்கள் போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில குழந்தைகளுக்கு அதனோட தோல் இருக்கிறது லைட்டாக பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கணும் உங்களுக்கு. இதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதாவது வறுத்து அரைச்ச ஜீரகப்பொடி போட்டுக்கலாம். ஸோ மிளகாய் மிளகாய் தூளை நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை போட்டுக்கலாம். அதாவது உருளைக்கிழங்கு, Carrot, Beans, பச்சை பட்டாணி போடலாம். காலிஃப்ளவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் மஷ்ரூம் கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க.
இந்த வெஜிடபிள் பாயா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான கிரேவி தான். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது கொதிச்சுட்ருக்கட்டும். அதுக்கு அதுக்குள்ளே நாம் வந்து வறுத்தரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம். இப்போ ஆறிடிச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இதுதான் அந்த கிரேவிக்கு திக்னஸையும் டேஸ்ட்டையும் கொடுக்க கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட பார்க்க போனால் சால்னா மாதிரியே தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் தான் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. சால்னா வந்து வறுத்தெல்லாம் அரைக்க மாட்டோம், அப்படியே போடுவோம். இதில் ஒரு சில பொருட்களை வறுத்து அரைச்சி போடுறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதில் நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிடுறோம். இதுக்கப்புறமா இது வந்து நல்லா திக்காகும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு திக்னஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் குக்கரில் நான் பண்ணுறேன். நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தடில் கூட பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் மார்னிங்கெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணும்போது ப்ரெஷர் குக்கரில் வச்சு பண்ணுறது ஈஸியாகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு, மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஈவன் கொஞ்சம் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட மூடி மூணுலேருந்து நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சால்னாவை கம்பேர் பண்ணும்போது இது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு எல்லாமே முடிஞ்சிடும். ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்திங்க அப்படின்னா அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இது ரெண்டு நாளைக்கு கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நல்லா ப்ரெஷர் குக்கராகி வந்ததுனால. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப க்ரீமியாக நமக்கு பாயா ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஊற்றுறனா ஊற்றிக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொத்து பரோட்டெல்லாம் பண்ணும்போது இந்த கிரேவியை வந்து போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சால்னா மாதிரியே. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இப்படி இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.